ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ஒரு உண்மை, பல வருடமா உங்ககிட்ட யாருமே சொல்லாம விட்ட ஒரு ரகசியம், இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ராசி, ஒரு சூப்பர் ராசின்னு சொல்லணும். ஏன்னா சந்திரன் உச்சமாகுகின்ற ஒரு ராசி. சந்திர பகவான் அப்படின்னா நம்ம அம்மா அப்படின்னு தான் சொல்லணும். ரிஷபம் அப்படின்னாலே தாய் பாசம் மிகுதியானவங்க, குழந்தை மனம் உள்ளவங்க. ஒரு எமோஷ்னலா ஒரு காட்சி ஒரு திரைப்படத்துல வந்தா கூட அதை பார்த்து அழுதிடுவாங்க, கண்கள்ல தண்ணி வந்துடும். உறவுகள் மேல ரொம்ப ரொம்ப பாசம் மிக்கவங்களா இருப்பாங்க. இது ரிஷபராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம். தன்னை எப்பவும் வந்து அழகா வச்சுக்கணும், சுத்தமா வச்சுக்கணும், ருசியா சாப்பிடணும் இப்படி எல்லாம் நினைப்பாங்க. கொஞ்சம் லக்ஸூரியஸ் வாழ்க்கையை விரும்புவாங்க. வீடு, காரு, பங்களா, தோட்டம் இத மாதிரி எல்லாமே இருக்கணும். ஆடு மாடு, வளர்ப்பு பிராணிகள் இதெல்லாமே இருந்து இப்படி ஒரு வாழ்க்கை இந்த பூமியில வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா சுகாதிபதி உங்களுக்கு உச்சமாகிற வீடு, காலச்சக்கரத்தின் படி உங்களுக்கு சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு வீடு. பன்னெண்டு ராசிகள்லயே சுப சுபபோகமா உட்கார்ந்த இடத்துல எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிஷபராசி அன்பர்கள். ரிஷப லக்னத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம், இப்போ ஒரு விஷயம் நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அவங்களுக்கு ட்ரெஸ் வேணும்னா அது ரெடியா அயன் பண்ணி கிடைக்கணும். ஒப்பனை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான சீப்பு, பவுட்ரு, ஃபேர் அண்ட் லவ்லி அதுலயும் வந்து பிராண்டடா இருக்கணும். இது மாதிரி இந்த பிராண்ட் ஏன் இல்லை அப்படின்னு இருப்பாங்க. இப்போ ஊருக்கு எங்கேயாச்சும் வெளியே போறாங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு சட்டை எடுத்து வச்சிருப்பாங்க. பேக்கே வந்து நல்ல ஒரு ஐஃபையான பேக்காக தான் இருக்கணும். விரைந்த பயணத்தை முடிக்கிறது, இல்லை ஃப்ளைட்ல போகலாம், யார் ஆறு ஏழு மணி நேரம் போறது, யார் ஏழு மணி நேரம் பஸ்ல போறது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்ல போகலாம். ரசிச்சுக்கிட்டே இந்த வாழ்க்கையே வாழ்றது. அந்த ம மலை பகுதிகள், இல்லை மழை பெய்யறது, இந்த மலை, ஆறு, ஓடை இந்த மாதிரியான பகுதிகள். உணவுகள் கூட விதவிதமாக தான் இருக்கணும், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். ஸ்வீட்டும் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உணவு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை விட ஐஸ்கிரீம் பிரியர்கள் அப்படி கூட சொல்லலாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபத்தின் சிம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா காளை, காளை மாடு, அதுதான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சின்னம். கா காளை மாட்டுக்கு பொதுவா கோவம் வராது. ஆனா கோவம் வந்தா தாங்கவே தாங்காது. அந்த காளை மாடு வந்து சும்மா இருக்கவே இருக்காது, உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும், சும்மா இருக்காது, உழைப்பு தான். இந்த ரிஷபம் அப்படின்னாலே வந்து குடும்ப பாரத்தை சுமக்கிறவங்க அப்படின்னு இன்னொரு வழியிலையும் நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க தான் இந்த ரிஷப ரிஷபராசி அன்பர்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது வீடு, ராசிநாதனும் ஆறுக்குரியவனும் ஒரே ஆளுதான் சுக்கிர பகவான். அப்போ இவங்களுக்கு எதிரி இவங்களே தான், வெளியில இருந்துலாம் ஆள் வரணும் அப்படின்னு கிடையாது. பேசியும் உறவுக்கு எடுத்துக்குவாங்க, உணவை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்குவாங்க ரிஷபராசி அன்பர்கள். அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய வீடு, அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ரெண்டு பாதம் இங்க இருக்கும் மிருகசிரிஷத்துல. அப்போ சூரியனின் நட்சத்திரம், செவ்வாயின் நட்சத்திரம், சந்திரனின் நட்சத்திரம். அப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா நீங்க ரிஷபராசியில பிறந்துட்டீங்க அப்படின்னா அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க.
ஆணும் பெண்ணும் உண்டு. தாய் தந்தையரோட பிறந்தவங்க கூட்டு குடும்பமா இருக்கும், பெரிய குடும்பமா இருக்கும். ஏன்னா சூரியன் தான் வந்து அப்பா, சந்திரன் வந்து அம்மா, செவ்வாய் வந்து உடன்பிறப்பு. அப்போ அம்மா அப்பாவோட உடன்பிறப்பு கட்டாயம் இருக்கும். எப்படி வந்து காலபுருஷ தத்துவத்தின் ரகசியம் இருக்குது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை அதிகமா நேசிப்பாங்க. அண்ணன் தம்பிக்காக விட்டு கொடுத்துப்பாங்க. சரி இருக்கட்டும், பழஞ்சு பொழைச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அம்பாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் இவங்க அம்மாவே பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி மாதிரி லட்சுமி கடாட்சமா இருப்பாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ரிஷபராசியில பிறந்த தாய்மார்கள், அதாவது ரிஷபராசிக்காரங்களோட அம்மா தன்மானம் ஜாஸ்தியா இருக்கும். அவங்க தான் வந்து அந்த குடும்பத்தை நிலைநிறுத்திட்டே இருப்பாங்க. எனக்கு அப்புறம் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி. அப்போ ரொம்பவே எமோஷ்னல். சின்னதா ஒரு பிரச்சனை குடும்பத்துல யாருக்காச்சும் வந்துருச்சுன்னா கூட அழுவாங்க. பாவம் என்ன பண்ணுவான், அந்த தாய் மனசு இருக்கும். அதுவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் கிட்ட உண்டு. இதெல்லாம் அந்த ரிஷபராசி அன்பர்களின் குணாதிசயங்களாகவே இருக்கு. இப்போ ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அம்மா தான் முக்கியம் அப்படின்னு வாழ்வாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தாரம் அப்படின்னு வரும்பொழுது பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சின்ன பிரச்சனை இருக்கலாம். ஆனா ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, மனைவி கணவன் வரும்பொழுது அந்த சின்ன சின்ன மோதல்கள் உங்களுடைய அம்மா கூட உருவாகலாம். அதை வந்து நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லை ரிஷபராசி அன்பர்களே. ஏன்னா இது எல்லாருக்கும் வர பொதுவான ஒரு விஷயமா தான் இருக்கு. சந்திரன் சுக்கிரனுடைய வீடு. பொதுவா ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் இணைவு அப்படின்னும் பொழுது பெண்களே பெண்களுக்கு எதிரி. இதுதான் வந்து கிரக சேர்க்கையில சொல்றோம். அப்ப அதுல சின்ன சின்ன தொந்தரவு இருக்கலாம். ரிஷபராசிக்கு ராசிநாதனே ஆறு கூடியவனா இருக்காரு. அங்க சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல உங்களுக்கு உச்சம். இரவு பகல் பாராம வேலை செய்யறதுல இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரோ வெளிநாடோ வெளிமாநிலமோ இல்ல ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறவங்க வந்து நல்லா இருப்பாங்க. ரிஷபராசியை இருக்கவங்க பொறுத்தவங்களை வரைக்கும் வளர்ச்சியும் இருக்கும் அப்படின்றது உண்மை. இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சொத்து வாங்குறாங்கன்னா அது அதுல ஒரு வில்லங்கம் ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கவே இருக்காது. சொத்துக்கள்ல மன நிம்மதி கொஞ்சம் குறையும். சொத்துக்களால ஒரு மன நிம்மதி இழந்துதான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாயாரின் சுகமும் கொஞ்சம் சுகம் கெடும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய தந்தை போராடாம வாழவே முடியாது. ஏன்னா தந்தை ஸ்தானத்துக்கு எட்டுக்குரியவர் போயிட்டு ஆறுல உச்சமா இருக்காரு. கடகம் தான் எட்டாம் இடம். அப்போ சந்திரன் ஆறுல உச்சமாகிறாரு. அப்போ ரிஷ ரிஷபராசியில பிறந்தவங்களுடைய தந்தை, அவங்க வீட்டுல பிறந்த பெண்கள் வந்து ஒண்ணு நோயாளியா இருப்பாங்க, இல்ல கணவனோட பிரச்சனையா இருப்பாங்க, இல்ல குடும்பத்துக்கு ஒத்து வராம இருப்பாங்க ரிஷபராசி அன்பர்களின் சொந்தத்துல. அப்போ ரிஷபராசி அன்பர்கள்ல பிறந்தவங்களுக்கு பணம் வந்து பிரதானமா குறிக்கோள். அவங்க கையில காசு இல்லைன்னா அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது வீடு. இவங்களுடைய பேச்சு வந்து கட் அண்ட் ரைட்டா இருக்கும், பர்ஃபெக்ஷனா இருக்கும்.
கண் பிரச்சனை உடையவங்க சில பேர் இருப்பாங்க. ஒரு நாளாவது பொருளாதாரத்தை இழந்து அதுக்கப்புறம் தான் வந்து மேல வருவாங்க. பொருளாதாரத்தை இழந்து மேல வர்றதுக்கு ரிஷபராசிக்கு உங்களுக்கு சுக்கிர பகவான் அவர் வந்து ஆறாம் இடத்துல போயிட்டு நீசமாகிறாரு. நீசமாகக்கூடிய வீடு ஆறாம் வீடு. ஆறாம் வீடு நீசமாகக்கூடிய இடம் பணத்தை இழக்கிறது. பணத்தை எங்கேயாவது கொடுத்து ஏமாறணும், இல்ல தொழில் செய்யறேன்னு சொல்லிட்டு பணத்தை ஏமாறுறது. இழக்காம இவங்களால வாழவே முடியாது. பிற்காலத்துல இழந்ததை மீட்டிடுவாங்க. ஏன்னா ரிஷபராசிக்கான கிரகம் சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்னுல போய் உச்சமாகறாரு. அப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல வளர்ச்சி இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் நல்லாதான் இருக்கேன் அப்படின்ற வாழ்க்கை இந்த ரிஷபராசிக்கு கிரகங்கள் கொடுத்துரும். எப்படிப்பட்ட அற்புதம் காலபுருஷ தத்துவத்தின்படி. இவங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தா, அத்தை உறவு இருந்தா கொஞ்ச காலம் கசப்பாகி அதற்கு பிறகு சரியாயிடும். இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன கசப்பு, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு அத்தைகள் மூத்த சகோதரிகள் இருந்தாங்கன்னா, ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு தந்தை வழியில நிறைய பெண்கள் இருப்பாங்க. இது நைன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தி வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன் புத பகவான். அப்போ இரண்டு வருமானம், ரெண்டு தொழில் செய்யறது. ஒரு தொழில வருமானம் பத்தல, வேற நான் செய்யணும் அப்படின்றது இவங்களுடைய ஆர்வம். அப்படி இல்லாம இந்த ரிஷபராசி அன்பர்கள் வாழ மாட்டாங்க. இரண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் ஒருவரே வர்றதால இவங்க பேச்சுல ஒரு நேர்மை இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்திடுவாங்க. மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. யார் எது கேட்டாலும் மோதிரம் செயின்லாம் கூட கைட்டு கொடுத்துருவாங்க. ஆனா காசு பணம் யார்கிட்டயாச்சும் வாங்கினா கூட அதை கரெக்டா திருப்பி கொடுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், புண்ணியம். வாழ்க்கை முழுவதுமே எந்த ஸ்டேஜ்ல இருக்காங்களோ அதுக்கான தொகை உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இல்ல கோடீஸ்வரங்களா இருக்கட்டும், மிடில் கிளாஸா இருக்கட்டும், இல்ல டெய்லி வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கான பணம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு வீட்டுல ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா பொருளாதாரம் தேவைக்கு வந்துகிட்டே இருக்கும். இது வராம இருக்காது. இதை நம்ம உறுதியா சொல்லலாம். இரண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி. சில பேர்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு படிப்பாங்க. சில பேர் படிச்சு முடிச்ச உடனே கூட வேலை கிடைக்கும். குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் புகழ் இவங்களுக்கு கிடைச்சிடும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வருமானம் அதிகமா உயரும். பூர்வீகத்துல வழக்கு வில்ல வில்லங்கங்கள் இருக்கலாம். பூர்வீகத்தால பிரயோஜனம் இல்லை, பிரச்சனை இருக்கு, சிறப்பு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஐந்துக்குரியவனே காலச்சக்கரத்துக்கு ஆறுக்குரியவர். அப்ப குழந்தைகளால சின்ன சின்ன மன வருத்தம், குழந்தைங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், இல்ல ஒரு குழந்தைக்கு ஒரு விலை, ஒரு குழந்தைக்கு இடைவெளி பெருசா இருக்கு, இல்ல குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கடனாளி ஆயிட்டேன், இதை மாதிரி எல்லாம் இருக்கலாம். ஆனா இழந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இவங்களுடைய தாய்மாமனால ஒரு பிரயோஜனம் கம்மி தான். ஆனா தாய்மாமன் மேல ரொம்பவே வந்து பாசமா இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் எதிரியா மாறிடுறது, இல்லைன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வர்றது, நல்லா வாழ்ந்து கெட்டு போனவங்களாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய தாய்மாமனா கூட இருப்பாங்க. அப்போ இந்த தாய்மாமன் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா அறிவாளியா இருப்பாங்க. சில பேர் படிச்சிருக்க மாட்டாங்க, நல்லா வந்து சம்பாரிச்சுக்கிட்டும் இருப்பாங்க. இது ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருந்தும். ஏன்னா ரெண்டுக்குரியவர் அஞ்சுல வந்து உச்சம் பெறாரு. அப்போ தாய்மாமன் உங்களுக்கு இப்படி இருக்கலாம். தாய்மான் தாய்மாமனுக்கும் குழந்தைகளால மனக்கசப்பு, அவங்களுக்கும் ரெண்டு குழந்தை இருக்கு அப்படின்னா ஒரு குழந்தைனால வந்து கவலைப்படுற மாதிரி இருக்கும், இல்ல பிரச்சனையோட இருப்பாங்க. இதெல்லாம் இல்லாம இருக்காது. மூன்றாம் அதிபதி சந்திரன். அப்போ உங்க ராசியில உச்சம் அடைகிறாரு. சுய முயற்சியாலதான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் முன்னேற முடியும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் இடம் மாறி ஊர் மாறி முன்னேறுவீங்க. இரண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஏன்னா மூணுக்குரியவர் சுய முன்னேற்றத்துக்குரியவர் உங்களுக்கு உச்சமா இருக்காரு. அப்போ ஆஹ் இந்த விருச்சக வீட்டை சந்திரன் பாக்குறதால காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம். நிறைய நேரத்துல நகையை வித்துட்டேன், நகையை தொலைஞ்சிருச்சு, நகை காணாம போயிடுச்சு இப்படின்றவங்களாம் இந்த ரிஷபராசியை இருப்பாங்க. ஒரு வை கூட பொறி இருக்காது. எல்லாமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கரெக்டா தான் இருக்கும். நீங்க கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க இது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. காலச்சக்கரத்தின் ஒரு அடிப்படை தத்துவம் தான் இது. இது ஒரு அடிப்படை ரகசியம். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். நான்காம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஆஹ் சூரிய பகவானா இருக்காரு. அப்போ ரிஷபத்துக்கு நான்காம் அதிபதி சூரியன். பிரம்மாண்டமா வீடு கட்டணும், பெரிய வாகனம் வாங்கணும், ஐஃபையா இருக்கணும் அப்படின்ற ஆசை கட்டாயம் இருக்கும். சூரியன் வந்து உங்களுக்கு எங்க நீசமாகறாருன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல. அப்போ ஒரு வேலையில இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அப்போ வந்து விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுவாங்க. நாலு ஆறு தொடர்பானா இரண்டாவது சொத்துக்கள் பெரும் வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாவது சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். இருக்கிற ஊர்ல நல்ல ஒரு சொத்து வாங்குவாங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் சொத்து. ஆறாம் இடம் உணவு பழக்க வழக்கம். முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல இவங்களுடைய உணவு பழக்க வழக்கம் இவங்களுக்கே எதிரியாகும். ஏன்னா எதை சாப்பிடணும் அப்படின்றது தெரியாம எதையோ சாப்பிட்டுட்டு கடைசியில எனக்கு ஒண்ணுமே வேணாம், சுகர் இல்லாம டீ கொடு, சுகரை பார்த்தாலே எனக்கு சுகர் வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ உணவு கட்டுப்பாடு சின்ன வயசுல இருந்தே நீங்க எடுத்துக்கலாம். கண் பிரச்சனை, பல் பிரச்சனையில சில நே சில பேருக்கு வந்து கிட்னி ஸ்டோனு, பெண்கள்ல ஹார்மோன் பேலன்ஸ் இம்பேலன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தாயார் வந்து ஒரு உங்களுக்கு நான்குக்குரியவரா இருக்கிறதால ஒரு சின்ன வியாதியோ இல்ல சின்ன ஒரு ஆப்ரேஷனோ இவங்களுடைய தாயார் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க செத்து பொழைச்சு கூட ஒரு வியாதி வந்து ஒரு போராடி மீண்டு தான் வெளியே வந்திருப்பாங்க. உங்களுடைய தாயார் ஒரு நாளாவது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாம வெளியே வந்திருக்க மாட்டாங்க. நாலு தாயார், ஆறு வந்து உங்களுக்கு வியாதி, பன்னெண்டு வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அப்போ எப்படி நீங்க தெரிஞ்சுக்கோங்க, கடும் உழைப்பாளி தான் உங்களுடைய தாயார் இருப்பாங்க. சனி பகவான் உங்களுக்கு உச்சமா தான் இருக்காரு. பெருசா வந்து பந்தா தெரியாது, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க உங்களுடைய தாயார். ஆனா லட்சுமி கடாட்சமா இருப்பாங்க. காலச்சக்கரத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிட்டே போலாம். ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு புதன், பதினொன்னுல நீசம். சில நேரத்துல நிரந்தரமான நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. சில சில நேரத்துல உங்களுடைய நண்பர்கள் கூட இருக்க நண்பர்களுக்கு குழந்தை இல்லாத நபர் ஒரு நண் நண்பரா உங்களுக்கு இருந்திருப்பாங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு. இல்லைன்னா குழந்தை லேட்டா கிடைச்ச நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. இல்ல திருமணம் லேட்டா ஆகிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருப்பாங்க. ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு போலீஸ், ராணுவம், டீச்சிங், பேங்கிங், ஐடி, உணவுத்துறை இவங்க எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. இல்லை இவங்க ஃபேமிலிக்குள்ள யாராவது இருப்பாங்க. இந்த ரிஷபராசி அன்ப அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பழக்க வழக்கங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்றத நான் சொல்றேன். உணவு பழக்க வழக்கத்துல சிறப்பா இருந்துக்கோங்க. தீய பழக்கம் வேண்டவே வேணாம். இந்த சந்திரன் அப்படின்றது மோஸ்ட்லி ட்ரிங்க்ஸ்க்காக ஹேபிட் கூடியவர் தான். அப்போ என்ன சாப்பிடணும் அப்படின்றது தெரியாம சாப்பிட்டுக்கிறது, அதெல்லாம் இல்லாம குடும்பத்துக்காக நீங்க வாழ்றீங்க. உங்களுடைய பிறவியின் கர்மாவே அதுதான். இந்த பிறவியின் கர்மா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக தான் நீங்க வாழணும். போன பிறவியில வந்து நீங்க குடும்பத்தை வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குடும்பத்தை வந்து நீங்க கண்டுக்காம விட்டுருப்பீங்க போன ஜென்மத்துல. அதனாலதான் இந்த ஜென்மத்துல குடும்பம் தான் எல்லாமே, குடும்பம் தான் உலகமே அப்படின்னு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சும்மாலாம் கிரகங்கள் வராது. சும்மாலாம் வந்து ரிஷபராசியில ஒரு நம்மள் பிறக்க முடியாது. ரிஷபராசியில ஒரு மேஷராசியில ரிஷபராசியில பிறக்க முடியாது. நீங்க இந்த ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு கர்மா இருக்கு. அதுதான் வந்து ஜோதிட நியதியும் கூட. சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், ஜோதிடத்துல இருக்க அறிஞர்கள் எல்லாமே இதான் தான் இதே தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. ஆறாம் அதிபதி உங்களுக்கு பதினொன்னுல உச்சம். அப்போ நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். கடன், வழக்கு, நோய் எது வந்தாலும் மீண்டு நீங்க வெளியே வந்துருவீங்க ரிஷபராசி அன்பர்களே. ரிஷபத்துல யார் பிறந்தாலுமே வழக்கு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். வழக்கு உங்களுக்கு வெற்றி தான். நீங்க போய் நின்னாலே வழக்கு வெற்றி தான், பயப்படவே வேண்டாம். என்ன தலைக்கீழ நின்னாலுமே வழ வழக்குல வெற்றி பெற்றுதான் நீங்க வெளியே வருவீங்க. வழக்குல வெற்றி பெறல அப்படின்னா உங்க பக்கம் நியாயம் இல்லாம நீங்க போய் நின்னு இருந்தா உங்களுக்கு வெற்றி கிடைக்காம இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை மற்றவங்களுக்காகவே நீங்க அர்ப்பணிச்சுட்டு வாழ்றீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும். எதை நினைச்சும் நீங்க கவலைப்படவே வேண்டாம். ஆஹ் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் கரெக்டா இருக்கேன் அப்படின்னா நீங்க கரெக்டா வந்து நிப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் நீங்க வந்து உங்களுக்கு சாதகமா இருங்க. உங்களுக்கு ஏழு கூடியவரே பன்னெண்டு கூடியவரா இருக்காரு. ஏழு அப்படிங்கிறது விருட்சமா. அப்போ சந்திரன்ல வந்து உங்களுக்கு நீசம், இல்ல உங்களுக்கு மனைவி இருந்தாங்கன்னா மென்சஸ் ப்ராப்ளம், தூக்கம் இல்லாம இருக்கிறது, கால் வலி வர்றது, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் வந்து யாராச்சும் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னும் பொழுது அவங்களுடைய மனைக்கு சின்ன சின்னதா ஒரு ஹெல்த் இருக்கும். அதுக்காக பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்காம இருக்க முடியாது. அவங்களுடைய கர்மா அப்படித்தானே இருக்கும். தாங்கு தாங்குன்னு தாங்கி தான் ஆகணும் அவங்களுடைய மனைவிய, வேற வழியில. ஏன்னா ஏழுல சந்திரன் நீசமா இருக்காரு. அப்போ யூரினரி பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை, இல்ல காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் மூணு எட்டு ஏழு தொடர்பு இருக்கு. அப்போ அந்த மூணு எட்டு ஏழு பன்னெண்டு இந்த மூன்றுமே வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுக்கு நெருக்கடி. பன்னெண்டு அப்படின்றது விரயஸ்தானம். ஒரு விரயத்தை சந்திச்சு லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னும் பொழுது ஒரு இடம் மாறி ஒரு வெற்றி, ஒரு விளிம்பு அப்படின்றது அதுல இருந்து தாண்டி நீங்க மேல வருவீங்க ரிஷபராசி அன்பர்களே. செவ்வாய் பகவானுடைய வீடு ஏழாம் இடம். மனைவி வந்து உங்களுக்கு ஆக்ரோஷமா இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு புத பகவான் மனைவி வந்து அறிவாளியா இருப்பாங்க. இல்ல மனைவியா இருந்தா அவங்களும் அறிவாளியா தான் இருப்பாங்க. குழந்தைகள் தான் உலகம் அப்படின்னு வாழ்வாங்க. அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு படிப்பு வந்து பிரேக் ஆகி படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இடைவெளி விட்டு திரும்பவும் கண்டினியூ பண்ணலாம். இல்ல படிப்புல ஏதாவது ஒரு சின்ன சின்ன குளறுபடி, ஒரு ஸ்ட்ரக் ஸ்ட்ரகிள் வந்து இருக்கும், இல்லாம வந்து இருக்காது. எட்டாம் அதிபதியும் உங்களுக்கு குரு பகவான் வீடு, அவரே உங்களுக்கு பதினோராம் இடத்துலயும் இருக்காரு. எந்த கஷ்டம் வந்தாலும் நீங்க சிறப்பா இருப்பீங்க. ரிஷப லக்னத்துக்கும் ரிஷப ராசிக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் விருச்சிக ராசிக்கும் தான் மொத்தமா ரெண்டே கிரகம், குருவும் புதனும் உங்களுக்கு அதிபதி. அப்போ ரிஷப ராசிக்கு குரு புதன் சேர்க்கை எங்க இருந்தாலும் காசு அள்ளி கொட்ட போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்களுடைய சக்தி என்னமோ அதற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். டெய்லி ரெண்டாயிரம் வேணும்னா ரெண்டாயிரம் உங்களுக்கு கிடைச்சிடும். அது கிடைக்காமலாம் இருக்கவே இருக்காது. எட்டுக்குரியவரே பதினொன்னுக்குரியவர். எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அதுல இருந்து நீங்க மீண்டு வெளியே வந்துருவீங்க. ஒன்பதுக்கும் பத்துக்கும் உரியவர் சனி, தர்ம கர்மாதிபதி. அப்போ ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு சனிதான் வந்து யோகி, சனிதான் வந்து உங்களுக்கு நல்லவர். சனீஸ்வர பகவானை பிடிச்சுக்கோங்க. சனிக்கிழமை எல்லாத்தையுமே பண்ணுங்க. சனிக்கிழமை வந்து நீங்க எதை பண்ணாலும் உங்களுக்கு சக்சஸ், எது பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி. சனி கொடுக்கறதை யாருமே தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் பொருந்தும். சனிக்கிழமை வேணான்னு ஒரு ஒதுக்காதீங்க. எல்லாருக்குமே சனி நல்லவர் கிடையாது, எல்லாருக்குமே சனி கெட்டவர் கிடையாது. குரு வந்து துலாம் லக்னக்காரத்துக்கு ஆறாது. அப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் தான் டாப்பு. அப்போ உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தர்ம கர்மாதிபதி. உங்களுடைய தந்தை கடுமையான உழைப்பாளியா தான் இருப்பாங்க. தந்தை கீழ்நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. அம்மா வழியிலயோ அப்பா வழியிலயோ கண்டிப்பா அரசு பணியில இருக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா மனைவியோ கணவன் வழியிலாவது யாராவது வந்து அரசு பணியில இருப்பாங்க கட்டாயமா, இல்ல உயர்ந்த பதவியிலையாவது இருப்பாங்க. பதினொன்னுக்குரியவரே குரு. அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உச்சமாகக்கூடிய வீடு மூன்றாவது வீடு, பதினொன்னு மூணு உபஜயஸ்தான அதிபதி வலுத்து நிற்கக்கூடிய இடம். ஜெயிக்காம எங்க போக போறீங்க ரிஷபராசி அன்பர்களே? கடவுளை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிடிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் தான் உங்களுக்கு சிறப்பான லாபஸ்தான லாபஸ்தான அதிபதி. அப்போ உங்களுக்கு நீங்க நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும் ரிஷபராசி அன்பர்களே. நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, ராமேஸ்வரம் வருஷம் வருஷம் கூட நீங்க போயிட்டு வரலாம். சுக்கிரன் உச்சமாகறாரு, ரங்கநாதரை போயிட்டு ஸ்ரீரங்கத்துல வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு பரிகாரமா வரும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா பன்னெண்டுக்குரியவர் உங்களுக்கு செவ்வாய், அவர் நீசமாகக்கூடிய வீடு மூன்றாம் வீடு. இளைய சகோதரன் சகோதரி உங்களுக்கு மனக்கசப்பு வரலாம் அவங்க கூட, இல்ல அவங்க உச்சமாகக்கூடிய ஒன்பது செவ்வாய் பகவானுடைய வீடு. அப்போ தந்தை வந்து கோபக்காரரா இருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஒரு கெத்தா இருக்கணும் அப்படின்றத விட ஒரு கோவம், சும்மா உட்கார்ந்தா கூட ஒரு கோவம் இருக்கும், நான் இப்படிதான் இருப்பேன். ஆனா அவங்க தந்தை குடும்பம் வந்து சிறப்பா வாழ்ந்தவங்களா தான் இருப்பாங்க, நல்லா வாழ்ந்திருப்பாங்க, நல்லா தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உழைப்பால் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய தந்தையெல்லாம் வந்து ஒரு பூர்வீகம், ஒரு சொத்துக்கள் எல்லாமே வந்து இந்த பையன் பிறந்தோம், இந்த பையனோ பொண்ணோ பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பூர்வீக சொத்துக்களை நிறைய வந்து இழந்திருப்பாங்க ரிஷபராசியில பிறந்தவங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அவங்களுடைய அப்பா அம்மாவை உயர்ந்து உயர்ந்து பார்த்துப்பீங்க. இப்படிப்பட்ட மகத்தான ஒரு ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தின்படி உங்க வாழ்க்கையை நீங்க இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒன்பதுக்குரியவர் தந்தைக்கானவர், பத்துக்குரியவர் ஆறுல போயிட்டு உச்சமா இருக்காருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் தொழிலா வேலையா அப்படின்னா வேலை இதுக்குதான் முன்னுரிமை, அதுக்கப்புறம் தான் சொந்த தொழில். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் முதலாளியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதலாளியா இருந்துக்கலாம். ஆனா அங்கேயும் வந்து நீங்க தான் வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும். லேபரோட சேர்ந்து நீங்களும் வேலை செய்யற மாதிரி தான் இருக்கும். லேபர் செய்யறத தொழிலாளிங்க செய்யறத கூட இருந்து நீங்க பாத்துப்பீங்க. சனி ஆறாம் வீட்டுலதான் உச்சமாகறாரு. தொழில்காரகன் உங்களுக்கு பன்னெண்டை பாக்குது. அப்போ ஒரு கடனுக்காக, ஒரு கடனை நீங்க அடைக்கணும் அப்படின்றதுக்காக எதையாவது வித்து கட்டணும் அப்படின்ற நிலைமை வரும். கொஞ்சமாவது நீங்க சரி பண்ணி தான் ஆகணும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் உங்களுக்கு இப்படிதான் அமர்ந்திருக்கு. ஒரு சொத்தின் பேர்ல ஒரு கடன், இல்ல கடனுக்காக சொத்தை வித்துட்டேன், இது இல்லாம இந்த ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை நகரவே நகராது. இப்படியெல்லாம் காலச்சக்கர தத்துவத்தின்படி, காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கான வாழ்க்கை சூட்சமும் இன்னும் நிறைய இருக்கு. இதை நம்ம வந்து சுருக்கமா உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இறையருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க சிறப்பா வாழ்வீங்க. எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. உங்க வாழ்க்கையில பிரதோஷ வழிபாடு பண்ணும்பொழுது கட்டாயம் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவீங்க. இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.